ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்திகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம்னு சொல்லுவோம், முக்கியமான பாசுரம். ஏன் இந்த முக்கியம் அப்படின்னு பார்க்க போனா, முதல் ஐந்து பாடல்கள், ஐந்து அந்த பா பாசுரங்களிலும் ஆண்டாள் என்ன சொன்னா, எம்பெருமான் அந்த பிராபியத்துக்கு உபகரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஐந்து பாசுரங்களை பூர்த்தி பண்ணினாள். ரெண்டாவது பகுதியா இப்போ ஒரு பத்து பாசுரங்கள் வரப்போறது. இந்த பத்து பாசுரங்களிலும் பெண்களை எழுப்புகின்றாள். பத்து விதமான பெண்களை எழுப்புகின்றாள். ஒவ்வொருவருக்கும் ஒரு குணம், அந்த குணம் கொண்ட பெண்களை எழுப்புகின்றாள். அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம், தினமுமே காலையில நாம எழுந்தோம்னா எதை நினைக்க வேணும் அப்படின்னு சாஸ்திரங்களும் வேதங்களும் அழகாக நமக்கு சொல்ற சொல்றது. என்ன சொல்றது? அந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா வாழ்நாளில் இடர்பாடுகளே வராது. இதுதான் நித்திய கர்மாக்களாக முதல் கர்மா என்ன அப்படிங்கறத அழகா நமக்கு வேதங்கள் காட்டி கொடுக்கின்றன. காத்தால எழுந்த உடனே முதல்ல பண்ண வேண்டிய ஆறு விஷயங்கள்ல முதல் விஷயம் கஜேந்திர மோட்சத்தை நினைக்க வேணும். முதல்ல என்ன பண்ணணும்? கஜேந்திர மோட்சத்தை நினைக்க வேணும். எம்பெருமானுடைய ஐந்து நிலைகள் அப்படிங்கிற ஐந்து விஷயம். முதல் விஷயம் கஜேந்திர மோட்சத்தை நினைத்து ஹரி ஹரி ஹரின்னு ஏழு தடவை சொல்லணும். ஏழு தடவை ஹரியினை பேரரவம் உயர் உரத்த குர குரலில் எம்பெருமானை அழைக்க வேணும். ஹரி ஹரின்னு அழைத்தா என்ன பண்ணுவான் எம்பெருமான்? ஹரிபரியா ஓடி வருவானா? எப்படி எப்படி ஓடி வருவான்? கஜேந்திரன் அந்த யானை என்ன பண்ணித்து, நானே பார்த்துக்கலாம், நானே போராடிடலாம் அப்படின்னு அந்த முதலை கிட்ட போராடித்து இருந்தாலும் முடியல. கடைசியா ஆதி மூலமேன்னு எம்பெருமானை கூப்பிட்டவுடன் ஹரி அப்படின்னு அழைச்ச உடனே என்ன வந்துதான், என்ன வந்தார் பெருமாள்? ஓடி வந்தார், விரைந்தோடி வந்தார். எப்படி வந்தார்? கருடன் மீது ஏறி வரல, கருடனையே தன் தோளில் போட்டுக்கொண்டு அந்த அளவு வேகமா வந்து எம்பெருமான் அந்த கஜேந்திரனை காப்பாற்றினார். அதனாலதான் முதல்ல நினைக்க வேண்டியது கஜேந்திரனை நினைக்க வேணும். ஹரி ஹரி அப்படிங்கிற அந்த ஹரியனுடைய திருநாமத்தினை ஏழு முறை சொல்ல வேணும். கஜேந்திர மோட்சத்தை நினைக்கணும், ஹரி ஹரின்னு எம்பெருமானை ஏழு முறை கூப்பிட வேணும். அடுத்ததா செய்ய வேண்டிய ஐந்து என்னன்னா, எம்பெருமானுடைய ஐந்து நிலைகளை நினைக்க வேணும். எம்பெருமான் ஐந்து நிலைகளில் இருக்கின்றார். என்னென்ன நிலை அப்படின்னு பார்த்தா, பரம். பரம்னா என்ன? வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய நிலை. நித்தியசூரிகளுடன் பிராட்டிமார்களுடன் எப்படி இருக்குமா இருக்கின்றான் எம்பெருமான், அது பரம். வியூகம். அடுத்ததா ரெண்டாவது பாசுரத்துல பார்த்தோம், திருப்பாற்கடலில் எம்பெருமான் அரவத்தின் மீது பள்ளி கொண்டிருந்தான், அதுதான் வியூகம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதை பத்தி நினைக்கணும். அடுத்ததா விபவ அவதாரங்கள். எம்பெருமான் அவதாரம் எண்ணற்ற அவதாரங்கள் எடுத்தான். அஜாயமானோ பகுதா விஜாயதே, பிறப்பில்லாத அவன் எப்படிப்பட்ட அவதாரங்கள், பற்பல அவதாரங்கள் எடுத்தான், பிறப்பில் பல்பிறவி பெருமான் அப்படின்னு ஆழ்வாரும் குறிப்பிடுகின்றார். அப்போ மூன்றாவதாக நினைக்க வேண்டியது எம்பெருமானின் அவதாரங்கள், விபவம். அடுத்ததா அந்தர்யாமி. ஆண்டாளும் என்ன பண்ணா, அடிமழை கண்ணான அந்த மழைக்குள்ளே எம்பெருமானை கண்டாள். அந்த மாதிரி அந்தர்யாமியாக எம்பெருமான் எங்கும் நிறைந்திருக்கின்றான், எங்கு முழன் கண்ணன். அப்போ அந்தர்யாமியை நினைக்க வேணும். அது இல்லாம அர்ச்சாமூர்த்தி. அர்ச்சாமூர்த்தி எங்க இருக்கார்? எம்பெருமான் திருக்கோவில்களில் எழுந்தருளி இருக்கார். திருக்கோவில்ல மட்டுமா எழுந்தருளி எழுந்தருளி இருக்கின்றார், நமது இல்லங்களிலும் எழுந்தருளி இருக்கின்றார். அப்போ எம்பெருமான் நம் எப்படி இந்த ஐந்து நிலைகளிலும் இருக்கின்றான், அது மட்டும் அன்று, ஐந்து எப்படி அவன் பரம் வைகுண்டத்தில் இருக்கும்போது எந்த சக்தியுடனும் எந்த செயல்பாட்டுடனும் இருக்கின்றானோ அதே மாதிரிதான் நம் இல்லங்களில் எழுந்து விக்கிரக ரூபத்தில் அச்சாரூப அச்சாமூர்த்தியாக எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமானும் இருக்கின்றான். அதே சக்தியுடன், அதே தேஜசுடன், அதே அருள் பாலிக்கக்கூடிய கருணையுடன் எழுந்தருள் இருக்கின்றான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த ஐந்து நிலைகளிலும் எம்பெருமானுடைய அந்த ஐந்து நிலைகளையும் நாம் சிந்திக்க வேணும். இதைத்தான் இந்த பாசுரத்திலையும் அழகா ஆண்டாள் காட்டி கொடுக்கின்றாள். ஆண்டாள் முதல்ல சொல்ல சொல்ல வந்தது இந்த ஐந்து நிலை, ஆறு செயல்கள் செய்ய வேணும். ஆறு செயல்கள் என்ன? முதல்ல கஜேந்திர மோட்சத்தை நினைக்க வேணும். ஹரிஹரின்றத கஜேந்திர மோட்சத்தோடு சேர்ந்து நாம் வாயார நாம சங்கீர்த்தனத்தையும் சொல்ல ஐந்து நிலைகளையும் நாம் நினைக்க வேணும். அந்த ஐந்து நிலைகளையும் இதுல வந்து அழகா நமக்கு பா பா பாடுறா. ஐந்து நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே இந்த பாசுரத்திலையும் நமக்கு சொல்லுகின்றாள்.
இந்த பாசுரத்தில் ஸ்ரீமன் நாராயணனை சொல்லுகின்றாள். அது பரம். எம்பெருமான் எப்படி வைகுண்டநாதனாக இருக்கின்றானோ அவனை பற்றித்தான் சொல்லுகின்றாள். அதனால பரமாச்சு. அடுத்ததா வியூகம். அதுல வியூகத்துல சொல்லும் போது இங்கு எம்பெருமான் எப்படி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை எப்படி அங்க வந்து தூங்கிட்டு இருந்தான், திருப்பாற்கடலில் சயனித்துக் கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்றா. அடுத்தது அவதாரங்கள்ல பல கிருஷ்ணாவதாரங்களை பத்தி சொல்லுகின்றார். பேய்முளை நஞ்சுண்டவன், கள்ளச்சகடம் கடக்கழிய காலோச்சியவன், அப்படிப்பட்ட எம்பெருமான் அப்படின்னு சொல்றார். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினைனும் போது திருப்பாற்கடலையும் வெள்ள அந்த பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழி காலோச்சியவனை பற்றி குறிப்பிடும் போது விபவ அவதாரங்களையும் அந்தர்யாமியாக சொல்லும் போது உள்ளத்து கொண்டு அப்படிங்கிற, அப்போ எம்பெருமானை உள்ளத்து கொண்டு அந்தர்யாமியாக அப்படி சொல்லக்கூடிய அதையும் இந்த பாசுரத்தில் வைத்திருக்கின்றாள். அது மட்டும் இல்ல, என்ன சொல்லியிருக்கா? புள்ளரையன் கோயில். அப்போ கோவில்ல இருக்க எழுந்தருள் இருக்கக்கூடிய அச்சாமூர்த்தியை பற்றியும் பேசுகின்றாள். அப்போ இந்த பாசுரம் எந்த அளவுக்கு முக்கியமானது? காத்தால நாம என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பத்தி அழகா தெளிவா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாசுரம் புள்ளும் சிலம்பினகான். அதில் என்ன சொல்றா அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த பாசுரம் முதற்கொண்டு ஆண்டாள் சகோ சககாரிகளை, அதாவது தோழிமார்களை எழுப்புகின்றாள். எதுக்கு? ஒரு நோன்பு நோக்க போறா. அப்படி போர்க்கும் போகும்போது எதற்காக சககாரிகள், தோழிகள் எதற்கு அப்படின்னா, நாமளும் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது வெளியில போனா நாலு பேர் ஆட்சின்னு தான் போவோம். அந்த மாதிரி ஆற்றில் நீராடணும் அப்படின்னு போனா, எங்கேயாவது குளிக்க போனோம் அப்படின்னா என்ன பண்றோம், துணை தேடுமா போலே. இதுவும் எப்படி எப்படிப்பட்ட ஆற்றில் குளிக்க போகின்றாள் ஆண்டாளும் அவர்களுடைய தோழிமார்களும் எங்க குளிக்க போறா? கிருஷ்ணன், கிருஷ்ணானுபவம் அப்படிங்கிற ஒரு பெரிய தடாகம். அந்த தடாகத்துல போய் குளிக்க போறா, நீராட போறா. அப்ப என்ன பண்ணணும்? எல்லாரையும் அழைச்சின்னு போனோம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய அஞ்சு லட்சம் பெண்கள், அதுல ஒரு பத்து பேர் தான் வரல. அந்த பத்து பேரை விடலாமா? விடலாகாதாகவா? அதனால அந்த பத்து பேரையும் எழுப்புவதற்காக வருகின்றாள். எந்த வஸ்துவையும் வேதம் சொல்லுகின்றது தனியாக புசிக்கலாகாது. இப்ப போய் புசிக்க போற வஸ்துவே என்ன? ஒரு பெரிய எம்பெருமான் அப்படிங்கிற அந்த வஸ்துல போய் நீராட போற அந்த பெரிய தடாகத்தில் நீராட போகின்றாள். அதனால தனியாக செல்லலாகாது. ஏகஸ்தா ஏகஸ்வாதுக ந புசிந்தஹா அப்படின்னு அந்த தனியா எந்த வஸ்துவையும் புசிக்க கூடாது அப்படிங்கிற சொல்றது. அது இல்லாம முன்னோர்கள் செய்யாததனை செய்யோம், செய்யாதன செய்யோம் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்திலும் எம்பெருமான் முன்னோர்கள் என்னென்ன சொல்லி சொல்லி இருக்கின்றார்களோ அதன்படியே செய்வேன் என்பதையும் இங்கு அழகாக காட்டுகின்றாள். முதல்ல விடிஞ்செடுத்து பொழுது விடிஞ்சுட்டு இருக்கு, காத்தால ஆயின்னு இருக்கு, விடிய காத்தால. இப்போ இப்ப என்ன பண்ணணும்? எல்லாரையும் வர சொல்லியிருந்தோம், நோன்புக்காக செல்ல வேணும். என்னென்னன்றது முதல்லயே முதல் ஐந்து பாசுரங்களில் அழகாக சொல்லிவிட்டால், யாரை குறித்து நோன்பு இருக்க போகிறோம், எப்படி இருக்க போகின்றோம், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா. மழை கடவுளும் நேரா வந்து சொ சொல்லிட்டான், நான் கரெக்டா மழையை கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த ஒரு என்ன அந்த லோ அங்க இருக்கக்கூடிய அந்த பெரியோர்களுக்கு தேவை என்ன? மழை, அதையும் நான் கொடுத்துட்றேன்னு ஆச்சு. இப்ப காத்தால விடிய காத்தால வந்தாச்சு. விடிய காத்தால என்ன பண்ணணும்? எல்லாரும் எழுந்து நோன்பு நோக்க போக வேண்டும் அல்லவா? அப்போ பார்க்கும்போது ஒரு பத்து பெண்களை காணோம். காத்தால எழுந்து வரேன்னு சொன்னா இவாளை காணுமே அப்படின்றா. போய் முதல்ல முதல்ல பெண்ணை எழுப்புகின்றாள், முதல் தோழியை. பா பொழுது விடிஞ்சு விடிய காலம் ஆயிடுத்து, எழுந்து வா அப்படிங்கிறா. அந்த பெண் சொல்றா, இன்னும் எங்க விடிஞ்சது, இன்னும் விடியவே இல்லையே அப்படிங்கிறா. இல்லையே விடிஞ்சிடுத்தே அப்படிங்கிறா. என்ன அடையாளம்? விடியற்காலை ஆனதற்கு என்ன அடையாளம் அப்படின்னு இப்போ அந்த பெண் கேட்கின்றாள். தூங்கிட்டு இருக்க பெண் கேட்கின்றாள். அப்போ ஆண்டாள்லாம் சொல்றா, என்னென்னலாம் சொல்றா. இப்ப நாங்கெல்லாம் எழுந்து வந்துட்டோம், நாங்க எழுந்து வந்ததை பார்த்தாவே தெரியலையே அவங்களுக்கு, காத்தால ஆயிடுத்தே அப்படின்னா. அப்போ அது அந்த பெண் உள்ள இருக்கக்கூடிய பெண் சொல்றா, உங்களுக்கா நீங்க தூங்கவே மாட்டீங்க, தூங்காத இருந்துட்டு இப்ப நடுராத்திரியில எழுந்துட்டு தூங்கிட்டேன் தூங்கிட்டேன் எல்லாம் விடியற்காலை ஆயிடுத்து அப்படின்னு சொல்றேல அப்படிங்கிறா. அப்போ அதற்குண்டான அடையாளங்கள், விடியற்காலைக்குண்டான அடையாளங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் போதுதான் முதல் அடையாளமாக அவர் காட்டுவது புல்லும் சிலம்பின கேள். இல்லையே, பாசுரத்துல புல்லும் சிலம்பின காணும்னா இருக்கு. நம்ம ஓசையை கேட்போமா பார்ப்போமா? கண்டிப்பா நாம எல்லாம் கேட்போம் தானே. அப்போ புல்லுன்னா பறவை, அந்த பறவையினுடைய ஓ ஓசைகளை கேள் அப்படின்னு சொல்றான். கேட்ட உடனே இல்ல இல்ல நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க, அந்த பறவை மாதிரியே ஒலி எழுப்புகிறீர்கள் அப்படிங்கிறா அந்த உள்ள படுத்துட்டு இருக்க தோழி. அதுக்கப்புறம் சொ சொல்றா, இல்ல இல்ல நாங்க ஒலி எழுப்பலம்மா, நீ வேணா வந்து பாரேன், புல்லும் அந்த பறவைகளும் இங்க வந்து ஒலியை எழுப்புகின்றன, நாங்க மட்டும் வரல, எழுந்து வரல, நாங்க விடியற் காத்தே காத்தால ஆயிடுத்துன்னு தான் வந்திருக்கோம், அங்க பறவைகளும் ஒலியை எழுப்புகின்றன, நீ வேணா வந்து பா பா பாரு, இங்க பார்த்தனா உனக்கு தெரியுமே அப்படின்றதுக்காக தான் புல்லும் சிலம்பினகான் அப்படின்னு வச்சா ஆண்டாள். உள்ள இருக்க பெண் சொல்றா, பட்சிகள் எதற்காக இப்படி பேரொளி கொடுத்துட்டு இருக்கு? சரி பட்சிகள் கத்துறது ஓகே ஒத்துக்கிறேன், ஆனா எதனால கத்துறது தெரியுமா? நீங்க எங்க நீங்களும் தூங்குறது இல்ல, நீங்க தூங்காம கத்திட்டே இருக்கீங்கோ, அதனால என்ன ஆயிடுத்து, அந்த ஊர்ல இருக்க பட்சிகள்லாம் என்ன பண்ணுது, தூங்கவே முடியல, அதனால அவ அந்த புல்லும்லாம் சிலம்புகின்றன அப்படின்னு சொல்றான். அச்சோ என்னதான் பண்றது அப்படின்னு ஆண்டாள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்க உள்ள இருக்க பெண் கேக்குறா, வேற ஏதாவது அடையாளம் இருக்கா? இதே மாதிரி நீ காத்தால ஆயிடுத்துன்றிய, வேற என்ன அடையாளம் அப்படின்னு கேக்குறா. அப்போ சொல்றா, புல் என்ன காத்தால ஆனதுக்கு அடையாளம்? ஒண்ணு பட்சிகள் கத்தக்கூடியது. இரண்டாவது அடையாளம் புல்லரையன் கோயில். என்ன கோவில்களில என்ன பண்ணுவான்? மணி ஓசை கேட்கும். அதைத்தான் ஆண்டாள் இங்கே காட்டி கொடுக்கின்றாள். என்ன சொல்றா? அது கிடக்கட்டும், திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்கு ஊதுவது இருக்கணும் இல்லையா, சங்கோசை கேட்கணும் இல்லையா, அந்த கா அதுக்கு சங்கோசை கேட்கின்றதே. புல்லரையன் கோவில்ல போய் பார், கங்கு வந்து ஊதுறா, அந்த சத்தம் எல்லாம் கேட்கின்றதே அப்படின்னு சொல்றா. இங்கு புல்லரையன் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய ஒன்று. புல்லரையன்னா என்ன? புல்னா கருடனை, அதாவது புல்னா பறவை, அந்த பறவையின் அரையன், அரையன்னா அரசன், புல்லின் பறவைகளுக்கு அரசனானவன் கருடன். அவனுடைய கோ கோன அவனுடைய அரசன். அவனுடைய அரசன் யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அவன் இல், அவன் இருக்கக்கூடிய இல் எங்கு? கோவில், அச்சாமூர்த்தியாக எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த கோவிலில். அப்போ புல்லரையன் கோயிலில்னா கோவில்ல மணியோசை கேட்கறது. புல்லரையன் அப்படின்னா இன்னொரு விதமாக கூட இதை பொருள் கொள்ள முடியும். எப்படி? புல்லரையன், புல்னா என்ன? பறவை, பறவைகள், பறவைகளிலே அரசனாக இருக்கக்கூடிய கருடன், அந்த கருடனுடைய அரசன், கருடனுடைய அரசனான ஸ்ரீமன் நாராயணன், அந்த நாராயணன் இருக்கக்கூடிய கோவில். அப்படி இருக்கக்கூடிய அந்த கோவிலில் என்ன கேட்கறது? மணியோசை கேட்கின்றது அப்படிங்கிறத இங்க சொல்றான். இது என்ன இப்படி சுத்தி வளைச்சு பேசணுமா? கருடனை சொல்லி, கருடன் அரசனான எம்பெருமானை சொல்லி, எம்பெருமான் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லணுமா? நம்மளை கேட்டா என்ன சொல்லுவோம்? பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? எதற்காக ஆண்டாள் இங்கு சொல்றான்னா, ஆண்டாள் ஒரு வார்த்தை சொன்னால் அதில் பல பொருட்கள் இருக்கும். இங்கு ஏன் அப்படி சொல்றான்னா, எப்பவுமே அடியவர்களை கொண்டுதான் எம்பெருமானுடைய பெயரை சொல்ல வேணும். இதுதான் வேதம் சொல்லி சொல்லி கொடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்கு? எப்போ லக்ஷ்மணனை சொல்லணும்னா என்ன சொல்லுவோம்? ராமானுஜன், ராமனுடைய தம்பி அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்லும்போது ராமானுஜன் சொல்லுவோம். ராமனை சொல்லும்போது கூட இப்படிதான் சொல்லணுமா? லக்ஷ்மண பூர்வஜன், லக்ஷ்மணனுக்கு தமையன், லக்ஷ்மணனுடைய அண்ணன், அப்படிதான் ராமனை சொல்லணுமா? அது என்ன சொல்றது? வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து, அதுவும் சொல்லியிருக்கு. அதனாலதான் கருடனை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானுடைய பெயரை இங்கு சொல்லுகின்றாள் ஆண்டாள். வெள் அடுத்ததா சொல்றா அந்த சங்கோசை. சங்கு பாருங்க, வெள்ளை விழிசங்கின். அது என்ன வெள்ளை விழிசங்குன்னா அது நிறம் தானே, அது எப்படி ச சத்தமா மாறும்? வெள்ளை சங்குனாவே இப்படி வெள்ளையாதான் இருக்கும். சங்கு வெளுத்திருப்பது இல்லை, அது எப்படி வந்து காத்தால் ஆயிடுத்துன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறா. பொழுது விடிந்துட்டுது, எழுந்துருங்கோ. அது எழுந்தா அந்த சங்கு வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொன்னா சரியாகுமா? இல்ல இல்ல, பேரரவம் எப்படி இருக்கான்? பேரரவம் வருதான், பெருத்த சத்தம். விடிந்த விடிந்த பெண் ஒலிக்கக்கூடிய இந்த பேரரவம் எங்கிருந்து வருது? சங்கொலி, வெண்மையான அந்த சங்கொலி. வெண்மையான சங்குன்னா என்ன? அதனுடைய தூய்மையை குறிக்கின்றது. பாஞ்சஜன்யம் அப்படின்ற ஒரு சங்கு இருந்தது, எம்பெருமான் கையில் வைத்துக் கொண்டிருந்தான். அவன் ஊதிய சங்கொலி எப்படி இருந்தது? அடியவர்களுக்கு தேனமுதமாக இருந்தது, எதிரிகளுக்கு கொடியதாக இருந்தது அந்த துவனி. அப்படிப்பட்ட துவனி எங்கிருந்து வருது? எம்பெருமானுடைய புல்லரையனுடைய கருடனுடைய எஜமானனான அரசனான ஸ்ரீமன் நாராயணன் இருக்கக்கூடிய கோவில்களிலிருந்து அந்த சங்கொலி கேட்கின்றது. அந்த சங்கொலி உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்கிறாள் ஆண்டாள். ஆழ்வார்களும் வெள்ளை விழிசங்கின் சங்கிடக்கையில் கொண்ட விமலன் அப்படின்னு சொல்றா. அது முன்ன அது மட்டும் இல்ல, பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் அப்படின்னு இந்த சங்கொலிக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுக்கின்றனர். அது இல்லாம அதை சொல்லிட்டு இதே மாதிரி கேட்கவே இல்லையா உனக்கு பிள்ளாய் அப்படிங்கிற. பிள்ளாய்னா என்ன, சின்ன பெண்ணா இருக்கியே, இந்த மாதிரியான ப தவற பண்ணலாமா? இங்க வந்து எம்பெருமானுடைய அந்த பகவத் அந்த சம்ஸ்லேஷத்துல வந்து இனிமை கிடைக்கும், நாம வந்து எம்பெருமானை அடைய போகின்றோம், எம்பெருமானை அனுபவிக்க போறோம் போகின்றோம்ன்றது தெரியாம இப்படி தூங்கிட்டு இருக்கியம்மா பிள்ளாய் அப்படின்ட்டு பிள்ளைய கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அதுக்கு அடுத்ததா வந்து மேலும் பல அடையா அடையாளங்களை சொல்லுகின்றார். என்ன அடையாளம் சொல்றா? சரி, இவ காத்தால் ஆயிடுத்து, இதே மாதிரி பறவைகள்லாம் இருக்கு, கோவில்ல மணி ஓசை கேட்கறது, சங்கோசை கேட்கறது, அதெல்லாம் எழுந்துறேன் அப்படின்னு சொன்னா எழுந்துக்க மாட்டேங்கிறா. சரி, எம்பெருமான் மேல இவளுக்கு தீராத காதல் இருக்கின்றது, அதனால என்ன சொல்லுவோம், எம்பெருமானுக்கு ஆபத்துனா என்ன பண்ணுவோம், ஓடி வந்துருவோம் இல்லையா? அதனால அடுத்தது சொல்றா, பேய் முளை நஞ்சு அப்படிங்கிறா. என்ன, பூதனான்னு ஒருத்தி வந்திருக்கா, அவ வந்து முளைப்பால் விஷப்பால் எம்பெருமானுக்கு கொடுக்க போகின்றாள் அப்படிங்கிறா. உள்ள இருக்கக்கூடியவள் என்ன, எல்லாம் அறிந்தவள். அவ என்ன சொல்றா, உண்டு, ஏற்கனவே அவன் உண்டு விட்டான், இப்ப இல்ல, அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போயிடுத்து அப்படிங்கிறா. அடுத்ததா சொல்றா கள்ளச்சகடம். அதுவும் என்ன பண்ண, அது கள்ளச்சகடம் தான். அது எப்படிப்பட்ட கள்ளச்சகடம்னா, அங்கு குழந்தைகள் அந்த தொட்டிலில் கிடத்தி இருக்கிறார். நந்தகோபர் என்ன பண்ணாராம், கண்ணனை கடத்தி விட்டு அவன் பயப்படாம இருக்கணும், எதுவும் கா காத்து கருப்பெல்லாம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு உடஞ்ச வண்டி சக்கரத்தை பக்கத்துல வச்சாராம். அந்த வண்டி சக்கரமே என்னாச்சு, அவனை அழிக்கக்கூடிய சகடாசுரனாக வந்து நின்றது. அப்படிப்பட்ட அந்த சகடாசுரனை எம்பெருமான் எப்படி அழைச்சான், யாருக்கும் தெரியக்கூடாது, தெரியாம ஒரு குழந்தை அழும்போது எப்படி காலை உதைக்குமோ அந்த மாதிரி காலை உதைச்சான். உதைச்சா அந்த சகடாசுரன் அழிந்து விட்டான். அப்படிப்பட்ட அந்த சகடாசுரன் வரான்னு சொல்றா. உடனே உள்ள இருந்து அந்த தோழி சொல்றா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுமா, ஏற்கனவே என்ன பண்ண எம்பெருமான் காலை உதைத்து அந்த சகடாசுரனை மாய்த்து விட்டார் அப்படின்னு சொல்றா உள்ள இருந்து. அப்போ இப்படி எல்லாம் சொல்லியாச்சு, இப்படியும் இவ எழுந்துக்கவே மாட்டேங்கிறாளே. அப்போ என்ன சொல்லலாம், வெள்ளத்தரவில் துயிலமர்த்த வித்தினை. எப்படிப்பட்டவன் எம்பெருமான், வெள்ளத்தரவில் திருப்பாற்கடலில், வெள்ளம்னா அந்த பெண்மையான பாற்கடலில் துயிலமர்ந்த வித்தினை, திருமேனிக்கு தக்கபடி அப்படி குளிர்ச்சியா இருக்கானாம். அப்படிப்பட்ட அந்த குளிர்ச்சியானவன் அரவுனா அனந்தாழ்வான் அவனுடைய படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றான்.
துயில்கின்றேன்னு சொல்லல, அப்போ என்ன துயில் அமர்ந்த, எப்படி இருக்கானா எம்பெருமான்? உறங்குவான் போல் யோக செய்த பெருமான் அல்லவா? என்ன பண்றான்? ஜெகத் ரட்சகத்தையே சிந்திச்சு சிந்தித்துட்டு இருக்கான் அவன். இந்த உலகத்தை காக்க வேண்டும், இங்க பிரஜைகளை காக்க வேண்டும், எல்லாம் என்னுடைய சொத்து அல்லவா அப்படின்றான். அமர்ந்த, யார் கூட அமர்ந்திருக்கான்? பிராட்டிமார்களுடன் அமர்ந்திருக்கின்றான். வித்து, யார் அந்த வித்து? எல்லா அவதாரங்களுக்கும் வித்தா இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன். அதைத்தான் வேதங்களும் சமுத்திரேந்தம் அப்படின்னு காட்டி கொடுக்கறது இல்லையா? வித்தினைன்னா ஜெகத்காரான பூதனை அப்படின்றதையும் சொல்லியிருக்கு. அவனை என்ன பண்ணணுமா? அப்படிப்பட்ட எம்பெருமானை, திருப்பாற்கடலில் சயனித்துக் கொண்டிருக்கின்ற அந்த எம்பெருமானை, வேத முதல்வனை உள்ளத்து கொண்டு என்ன பண்ணோம்? உள்ளத்துல, அதாவது அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமானை உள்ளே தாங்கிக் கொண்டு அப்படின்னு சொல்றார். அதுவும் பாத்தீங்கன்னா உள்ளத்து கொண்டுன்னா எப் அந்த யாரு பண்றா? முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து. காத்தால ஆயிடுத்து, கோவில்ல ஏற்கனவே சங்கொலி சொன்னேன், சங்கொலி சொன்னா நீ எழுந்துக்க மாட்டேங்கிற. அடுத்ததா வந்து இதே மாதிரி பேய்முலை பூதனா வந்தான்னு சொன்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ட்டு, அப்புறம் சக்கடாசுரன் வந்தான்னு சொன்னா அதுவும் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு, அடுத்ததா சொல்ற ஆண்டாள், எம்பெருமானை உள்ளத்தில் அந்தர்யாமியாக கொண்டு திருப்பாற்கடலில் சயனித்திருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணனை என்னுடைய உள்ளத்தில், அவரவர் உள்ளத்தில் கொண்டு யார் எழுந்தாலாம்? முனிவர்களும் யோகிகளும். அது என்ன முனிவர்கள் யோகிகள்? முனிவர்கள்ன்றவா யாருன்னா சிந்தையிலே எம்பெருமானை கொண்டிருப்பவர்கள் முனிவர்கள். யோகிகள் யாருன்னா கைங்கரியம், உடலினால் செய்யக்கூடிய அந்த கைங்கரியத்தை செய்து கொண்டிருப்பவர்கள் யோகிகள். இவெல்லாம் என்ன பண்ணானா மெல்ல எழுந்து, எப்படி எழுந்துக்கிறாளாம்? மெதுவா எழுந்துக்கிறாளாம். அது ஏன் மெதுவா எழுந்துக்கணும் அப்படின்னு பார்த்தா, எப்படி ஏன் மெதுவாக எழு எழுந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஆண்டாள் இங்கு குறிப்பிடுகின்றாள். வைகுந்த தமரரும் முனிவரும் அப்படின்னு ஆழ்வார் கூட குறிப்பிட்டார் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தாளாம். ஒரு சமயம் பிரகலாதனை இரண்யகசிபு என்ன பண்ணா சொல்ல சொல்றான், என் பேரை சொல்லு, நாராயணன் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல, நாராயணன் தான் முழுமுதற் கடவுள், அவனைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது இரண்யகசிபு என்ன சொல்றான், இவனை மலை மேல தூக்கின்னு போக, தூக்கின்னு போய் ஒரு கல்லோட கட்டி கை காலெல்லாம் கட்டி அங்கிருந்து உருட்டி விட்டுருங்கோ அப்படின்னு சொல்றான். இப்ப பிரகலாதனை மேல தூக்கின்னு போனா, மேல போய் கையை காலெல்லாம் கட்டிட்டா, இப்ப உருட்டி விடுறா, மேல இருந்து மலையிலிருந்து தள்ளி விடுறா. தள்ளி விடும்போது பிரகலாதன் என்ன பண்ணானா, நெஞ்ச புடிச்சுட்டே கீழே வந்து விழுந்தானா. எல்லாரும் பார்த்து கேட்டாலும், ஏன் குழந்தை நீ நெஞ்ச புடிச்சுட்டே வந்த கீழே அப்படின்னு கேட்டாலும், அவனுக்கு ஒண்ணும் ஆகல, எம்பெருமான் காப்பாத்தினான். நெஞ்ச புடிச்சுட்டே ஏன் வந்தேன்னு கேட்கும்போதுதான் சொன்னானா, எம்பெருமான் என்னுடைய இதயத்தில் இருக்கின்றான், விழும்போது அவனுக்கு அடிபட்டுடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் நெஞ்ச புடிச்சுட்டே வந்தேன் அப்படின்னு பிரகலாத ஆழ்வான் சொன்னான். அப்போ நெஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு எதுவும் நேர்ந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நெஞ்சை பிடித்து கொண்டு நான் கீழே விழுந்தேன் அப்படின்னு பிரகலாத ஆழ்வான் சொல்லும்போது, அந்த மாதிரியே இங்கு யோகிகளும் முனிவர்களும் என்ன வேகமா எழுந்துக்கல, மெதுவா எழுந்துக்கிறா. ஏன்னா எம்பெருமான் அவர்களுடைய ஹிருதய கமலத்தில் அந்தர்யாமியாக இருக்கின்றான். வேகமா எழுந்துக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு ஏதாவது ஆயிட போறதோன்ற அந்த பொங்கும் பரிவு, எப்படி பெரியாழ்வார் பொங்கும் பரிவை காட்டினாரோ அந்த மாதிரி இந்த முனிவர்களும் யோகிகளும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் மீது அந்த அளவுக்கு பரிவு, அன்பு, காதல் கொண்டு எம்பெருமானுக்கு எதுவுமே ஆகிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக மெதுவாக எழுந்தார்கள் அப்படின்னு ஆண்டாள் இங்கு குறிப்பிடுகின்றாள். அடுத்ததா ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து அப்படின்னு சொல்றாங்க. எப்படியா இப்ப ஹரி ஹரி ஹரின்னு மிகுந்த பேரரவம்னா என்ன, சத்தமா வருதான். ஏன் அந்த சத்தமா வருது, ஹரியை ஏன் சொல்லணும் அப்படின்னா, நாமெல்லாம் நம்ம மருத்துவர்கிட்ட எதனா உடம்பு சரியில்லைன்னா வாங்குறோம், மருந்து கொடுக்குறோம். மருந்து என்ன பண்றது, அதை அதை பத்தி தெரிஞ்சாலும் தெரியலனாலும் என்ன பண்றது, மருந்து நம்மை குணப்படுத்துகின்றது. அந்த மாதிரியே இந்த ஹரின்ற நாமம் என்னவா, நீ தெரிஞ்சு சொன்னாலும் சரி, தெரியாம சொன்னாலும் சரி, விருப்பமோடு சொன்னாலும் சரி, விருப்பம் இல்லாமல் சொன்னாலும் சரி, அது அதனுடைய பண்பான நம்மை உஜ்ஜீவிக்கும், வாழ்விக்கும். அதனாலதான் அந்த ஹரி மந்திரத்திற்கு மிகுந்த ஏற்றம் உண்டு. அதனாலதான் வேதங்களும் என்ன சொல்றது, காத்தால எழுந்திருக்கும் போது என்ன பண்ணணும், நாம் எப்போதுமே அந்த ஹரி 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 என்ற திருநாமத்தினை வாய் விட்டு ஏழு முறை சொல்ல வேணும். அதற்காகத்தான் அந்த அதை இங்க இந்த பாடல்ல எடுத்துட்டு வந்து ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கின்றார். காத்தால எழுந்துக்கும் போது என்ன பண்ணணும், கஜேந்திர மோட்சத்தை நினைத்து ஹரி ஹரி என்று ஏழு முறை பேரரவம் செய்ய வேணும். என்னது பேரரவம், நல்லா சத்தமா சொல்லணும் அப்படிங்கிறா இங்கு ஆண்டாள். ஏன் அந்த பேரரவம் அப்படின்னு சொன்னான்னா, எம்பெருமான் எப்பவும் எப்படி போவான்னா நம்ம காது வழியாதான் உள்ளத்தில் புகுவான். அதை தான் இங்க காட்டி கொடுக்கின்றாள் ஆண்டாள். ஆண்டாளுக்கு என்ன தெரியாததா, ஏன் வந்து எம்பெருமானை வந்து செவி பெருசா கூப்பிடணும்னா எம்பெருமான் எப்பவுமே செவி வழி புகுவான் அப்படிங்கிறத இங்கு அழகாக காட்டுகின்றார் ஆழ்வாரும். புவியும் இரு விசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய். எப்படி சொல்றார், நீ என்ன பண்ண, என்னோட செவி வழியா உள்ள புகுந்த, நான் என்ன பண்ணேன், அவிவின்றி யான் பெரியன் நீ பெரியை என்பதனை யார் அறிவார், உன் பருகு நேமியாய் உள்ளு அப்படிங்கிற. உம் என்ன பண்ணியா நீ, என்னோட செவி வழியா உள்ள புகுந்து உள்ள போய் நீ உக்காண்ட அப்படிங்கிறத இந்த பாசுரத்திலையும் அழகாக காட்டுகின்றார் ஆழ்வார். அதனையே ஆண்டாளும் பேரரவம் உள்ளம் புகுந்து, எந்த வழியா, செவி வழியா உள்ளம் புகுவான் என்பதை காட்டுகின்றாள். எவ்வளவு அற்புதமான இந்த முக்கியமான பாசுரம் எதுன்னா, நாம் செய்ய வேண்டியது காலையில் எழுந்தவுடன் எம்பெருமானை நினைக்க வேண்டும், ஹரி ஹரி என்ற பாசுரத்தினை, ஹரி ஹரி என்ற திருநாமத்தினை சொல்ல வேண்டும், எம்பெருமானுடைய ஐந்து நிலைகளையும் நினைக்க வேணும். அப்படிப்பட்ட அந்த பெண் இப்போது இதையெல்லாம் சொன்ன உடனே என்ன பண்றா அந்த பெண், தோ வந்துட்டேன் நானும் எம்பெருமானை அனுபவிக்க அப்படின்னு முதல் பெண் எழுந்து வெளியே வருகின்றாள். அடுத்தது அடுத்த பெண், அந்த பத்து பேர்ல இரண்டாவது பெண்ணை எழுப்ப ஆண்டாள் அடுத்த இல்லத்திற்கு புகுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.